With you in the middle.
Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் WhatsApp நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அதுன்னு பார்க்கலாம். நம்ம மொபைலில் நிறைய டைம் வீடியோ பார்க்கும்போது notification வந்து டிஸ்டர்ப் பண்ணும். நம்ம ஏதோ ஒன்று ரெக்கார்டிங் பண்ணும்போது notification டிக் பண்ணும். கேமராவில் ஒர்க் பண்ணும்போது notification வந்து டிஸ்டர்ப் பண்ணும். நம்ம இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பர்சனல் ஜாப் பார்த்துட்டு இருக்கும்போது அடிக்கடிக்கு எதனா ஒரு சவுண்ட் வந்துட்டு இருக்கும். பப்ளிக் பிளேஸ்லேயும் நிறைய சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். இந்த WhatsApp நோட்டிஃபிகேஷனை எப்படி நம்ம மியூட் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இண்டிவிஜுவலாகவும் பண்ணலாம், குரூப்லாகவும் பண்ணலாம். ஓவரால் டோட்டல் வாட்ஸ்அப்புக்கும் அந்த notification வராமல் பார்த்துக்கலாம். இப்போ என்னோடய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்துட்டுருக்கு, ஆனாலும் மேலே notification வரல. அது எப்படி, அது என்ன ட்ரிக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே இப்போ ஒரு குரூப் ஓப்பன் பண்ணுறேன், SPR media Tamil Android jobs. இந்த குரூப்புக்கு மேலே டாப்பில் நீங்கள் அந்த குரூப்போட இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கணும்ல, அந்த குரூப்பில் மேலே டிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா மியூட் notification இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு ஒரு 8 ஹவர்ஸ்க்கு மெசேஜ் வரக்கூடாதுன்னா இந்த 8 ஹவர்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸ் இந்த குரூப்லேருந்து எந்த நோட்டிஃபிகேஷனும் மேலே காட்டாது. ஆனால் மெசேஜ் வரும். நீங்கள் போய் வாட்ஸ்அப்புக்குள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் அது தெரியும். திருப்பி எடுத்து விட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி 8 week 8 hours, 1 week, 1 year இந்த மாதிரி இது வந்து இண்டிவிஜுவலாக ஒரு குரூப் தனி சில குரூப்புக்கு மட்டும் நீங்கள் இந்த notification ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த குரூப்பில் வந்து notification எதுவும் உங்களுக்கு மேலே காட்டாது. அதே மாதிரி நீங்கள் பர்சனலாக ஒரு ஃப்ரெண்டு, இண்டிவிஜுவல் ஃப்ரெண்ட் இருக்கார், எதனால் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா பட் அந்த ஃப்ரெண்டும் உங்களுக்கு தேவை, அவங்கள அது மாதிரி மியூட் பண்ணி வச்சுக்கலாம். மியூட் பண்ணி வச்சு நீங்கள் அவங்க நோட்டிஃபிகேஷனும் தெரியாமல் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஓவரால் வாட்ஸ்அப்பும் எப்படி டோட்டலாக எந்த நோட்டிஃபிகேஷனும் யார் மெசேஜ் அனுப்பிச்சாலும் நம்மளுக்கு notification பாரில் காட்டாது. அது எப்படின்னு பார்க்கலாம். உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் போய்டுங்க. செட்டிங்ஸில் போய்ட்டு ஆப் செட்டிங்ஸ், அப்ளிகேஷனோட செட்டிங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து வாட்ஸ்அப்புன்னு இருக்கும். உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப் நீங்கள் என்னென்ன ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே அதில் காட்டும். நம்ம வாட்ஸ்அப் போயிடலாம். வாட்ஸ்அப் கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கிளிக் பண்ணிங்கன்னா notification சில மொபைலில் வந்து பழைய மொபைலில் வேறு மாதிரி இருக்கும், ஷோ notification இருக்கும். நான் வந்து இப்போ பாருங்கள் பிளாக் கால்னு கொடுத்து எல்லாமே டிக் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் எனக்கு notification எதுவுமே வரல. இப்போ நான் அதை எடுத்து விட்டால் காட்டும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த பிளாக் கால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருக்கிற மெசேஜ் வரும், ஆனால் எதுலையுமே notification காட்டாது.
இதை போய் கிளிக் பிளாக் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா எந்த நோட்டிஃபிகேஷனும் வராது. இது ஒரு ஈஸியான ட்ரிக் தான். எல்லா மொபைலும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த ட்ரிக், இந்த ஆப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது வரைக்கும் SPR மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எப்பப்பெல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங்.